நீங்கள் எல்லாரும் வந்து இந்த படத்தை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும் வணக்கம் ஒரு ரெனாண்ட ஆக்டர் ஷாம்சர் மாதிரி ஒரு பர்சன் கூட ஒரு நல்ல கதையில் நல்ல டீமில் ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு அதுவும் தேட்டருக்கள் ரிலீஸ் ஆகுதுங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் இட்ஸ் அ வெரி பிக் பிளெஸிங் ஸோ ஒரு பாசிட்டிவ் ரிவியூஸ் வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது நீங்கள் எல்லாம் படம் பார்த்துருப்பீங்க உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன் ஸோ வளர வாழ்த்துங்க சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் என்னுடைய முதல் படம் அஸ்திரம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம் நீங்கள் உங்கள் மூலியமாக தான் மக்களுக்கு கொண்டு போய் சேரணும்னு நம்புகிறேன் முடிஞ்ச அளவுக்கு படத்தை சஸ்பென்ஸை வந்து ரிவீல் பண்ணாமல் பாசிட்டிவிட்டி மட்டும் சொல்லுங்கள் நன்றி தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் எங்களோட ஃபஸ்ட் படம் எனக்கு டேரக்டருக்கு டீமுக்கு எல்லாருக்குமே சார் பற்றியும் ஹீரோயின் மேம் பற்றியும் டெக்னீஷியன்ஸ் பற்றியும் நிறைய பேசணும்னு ஆசை பட் இதுக்கான மேடை மேடைன்னு ஒன்று அமையும் போது நிறையா அதை பற்றி பேசுகிறேன் அண்ட் பல நாள் கனவு ஒரு நல்ல படம் கொடுக்கணும் அப்படின்றது இன்றைக்கி உங்களோட ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது அது நடந்திருக்குன்னு நினைக்கிறேன் ஸோ தேங்க் யூ தேங்க்யூ ஃபார் யுவர் சப்போர்ட் மார்ச் செவன்த் படம் ரிலீஸ் ஆகுது ஆடியன்ஸும் பார்த்துட்டு நல்ல ரிவ்யூ சொல்லுவாங்கன்னு நம்புகிறேன் உங்களோட சப்போர்ட் எதிர்பார்த்து காத்திருக்கோம் தேங்க்யூ அனைவருக்கும் வணக்கம் படம் பார்த்துருப்பீங்க நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு இனிமேல் வந்து நீங்கள் எழுத்துற எழுதுகிற எழுத்துக்கு ஒரு பெரிய பவர் இருக்குதுன்னு நான் நம்புகிறேன் ஏன்னா ஆல்ரெடி நிறைய ஜெயித்த படங்களுக்கு நீங்கள் முதல் காரணமாக இருந்திருக்கீங்க ஸோ நீங்கள் தான் மக்கள்கிட்ட கண்டிப்பாக இந்த படத்தை கொண்டு போய் சேர்ப்புன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஸோ மார்ச் செவன் படம் ரிலீஸ் ஆகுது கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச் அஸ்திரம் அப்படின்றது ஒரு வெப்பன் ஒரு ஆயுதம் அப்படின்ற அர்த்தம் இப்போ நீங்கள் படம் நான் ரிவீல் பண்ண முடியாதுன்னு பார்க்குறேன் இல்லை இந்த படத்தில் ஒரு முக்கியமான வெப்பன் படத்தில் யூஸ் பண்ணுறாங்கல்ல அதை ரிவீல் பண்ண முடியாது ஆடியன்ஸ்க்கு ரிவீல் பண்ண வேணான்னு நான் பார்க்குறேன் ஆனால் படம் பார்த்து உங்களுக்கு அந்த அஸ்தரம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் தான் இந்த நடக்குது இல்லை நடக்குது ஆக்சுவலாக அதை ஒரு உண்மை சம்பவமும் சொல்லியிருக்கோம் இல்லை இப் இன்னும் நிறைய இருக்குது ஆக்சுவலாக ஸோ சில அது எல்லாத்தையும் படத்தில் வைக்க முடியல ஆக்சுவலாக நிறைய டேட்டா கேதர் பண்ணணும் அது ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ஆகிடும் அப்படின்ற ஃபீல்காக தான் அது ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவத்தை வந்து படத்துல வந்து காமிச்சிருக்கோம் ஆனால் நிறைய டேட்டா கலெக்ட் பண்ணும் நீங்க சொல்ற விஷயத்துக்கு ஆனால் படத்துல அது வைக்க முடியலன்ற ஒரு விஷயம் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா அந்த ஒரு விஷயம் மட்டும் வச்சிருக்கோம் இல்ல ஆக்சுவலாக இந்த படத்துல வந்து விவோட்டல் கேரக்டர் வந்து அகிலந்தான் அவர் தான் டிராவல் ஆகுது அந்த இன்வெஸ்டிகேட்டர் தான் நான் கூட கேட்டேன் வேற யாராவது சப்போர்ட் நீங்கள் போட்டுக்கலாமா அப்படின்ட்டு இல்ல சார் கொஞ்சம் த்ரில்லர் ஃபார்மேட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் புது பீப்புளாக இருந்தா ட்விஸ்ட்டுக்கு கொஞ்சம் இன்னும் ஹெல்ப் பண்ணும் அந்த மாதிரி பேசும்போது தான் ஐ காட் கன்வின்ஸ்ட் அதே மாதிரி இப்போது நீங்க நீங்கள் கேட்டது வந்து அஸ்திரம் இப்போவும் இருக்கா அந்த எல்லாம் இருக்கான்னு கூட கேட்டிங்க இப்போது எந்த எத்தனையோ இடத்துல இந்த சூசைட் பாமிங்ஸ்லாம் நடக்குது அதை எப்படி கன்வின்ஸ் பண்ணுறாங்க என்ன பேசுகிறாங்கங்கிறது நமக்கு தெரியாது ஆனால் அவங்க தான் அதை பேசி பண்ணுறாங்க ஸோ அதுதான் அஸ்திரம்ங்கிற ஒரு வெப்பனுங்கிறத நாங்கள் சொல்லியிருக்கோம் அந்த படத்தில் அது சீக்ரெட்டுன்னு ஏன் ரிவீல் பண்ண முடியலன்னா இது வரைக்கும் பாம்பிங்ஸ் நடந்ததோ இல்லை வேறு எங்கே எந்த சம்பவம் நடந்ததோ என்னதான் சொல்லுவாங்க இவங்க இவ்வளோ கேரிடாவே அது வந்து கொஞ்சம் ஏழைய மக்கள் ஏழைய பீப்புளாக இருந்தால் கூட காசுக்காக பண்ணுறதா நம்ம நினைக்கிறோம் ஆனால் ஸ்ரீலங்காவில் நடந்த ஒரு பாம்பிங்ஸ் வந்து நல்லா படித்தவங்க ஆஸ்திரேலியாவில் பிகாம்லாம் படிச்ச ஒரு பெரிய பணம் ஒரு பெரிய பொலிட்டிஷியனோட பசங்க அவங்க அவங்கள்ட்ட என்னத்தை சொல்லி ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணாங்கிற ஒரு சீக்ரெட் வந்து இன்னும் யாருக்கும் தெரியல பட் என்ன அஸ்திரம் யூஸ் பண்ணுறாங்கிறதான் நாங்கள் சொல்லியிருக்கோம் ஸோ இந்த படத்தில் தேவைப்பட்டதுக்காக அந்த ஹீரோக்கு அந்த சாரி வில்லனுக்கு தோல்வியை ஏற்றுக்க முடியல அதனால் இட்ஸ் ரிவெஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அவன் ட்ராவல் பண்ணுறான் கடைசியாக வந்து நீங்கள் அதை வந்து ஏற்றுக்க முடியலனா உனக்கு தான் அழிவு அப்படிங்கிறது தான் முடிவாக சொல்லியிருக்கோம் இதில் மூலமாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா சக்ஸஸ் அண்ட் ஃபெயிலியர் ரெண்டுமே ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் பேலன்ஸ்டாக அதை வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டோம்னா நம்ம லைஃப்பில் நல்லாயிருக்கும் ஒரு தோல்வியிலேருந்து சீக்கிரமாக வெளியில் வந்து வெற்றியை நோக்கி போவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அழுத்தமாக இந்த படத்தில் சொல்லியிருக்கோம் நான் எதை எப்படி பாக்குறேன் எதை நான் பாசிட்டிவாக தான் இருக்கேன் எதுவுமே எனக்கு நானும் ஒரு சாதாரண மடி தானே எனக்கும் பாதிப்பு எனக்கும் ஃப்ரஸ்ட்ரேஷன் எனக்கும் டிப்ரெஷன் இருக்கும் பட்டு நான் பார்த்த வரைக்கும் எனக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம் டிஸ்டர்ப் பண்ணிச்சுனா அது ஒரு ராத்திரி தான் காலையில் நான் எந்திரிக்கும் போது அஞ்சரை மணிக்கு நான் ஜிம்முக்கு போகும்போது நான் கொஞ்சம் பாசிட்டிவ்வாக இறங்கிருவேன் காரணம் என்னெடான்னா அதை நினச்சி அதை யோசித்து தப்பான விஷயங்கள் பண்ணுறத விட பாசிட்டிவாக எழுந்திரிச்சி நம்ம வந்து பாசிட்டிவ்வாக போகலாம் லைஃப்பில் ஏன்னால் அதை யோசித்து ஒன்றும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை முடிஞ்சிருச்சு நடந்துருச்சு அதை கடந்து வரணுங்கிறதுக்காக தான் நான் பாசிட்டிவ்வாக ரொம்ப இருக்கேன் அந்த மாதிரியே எடுத்துப்பேன் எல்லாத்தையும் மட்டும் அவரை வந்து நீங்கள் கதையே பேச முடியாதுங்க பட் அதுக்கும் ஒரு பாயிண்ட் இருக்கு அவன் கடைசியா என்ன சொல்றானா அன்னைக்கு நான் உனக்கு ஷூட் பண்ணும்போது கூட நான் அவன் கூட விளாடணும்னு தான் உனைய காப்பாத்தினேன் லெட்ஸ் பிளே அவனுக்கு என்ன நம்பிக்கை அப்படின்னா நான் உனைய வந்து ஜெயிச்சு காட்டுறேன் அப்படிங்கிறது பட் எண்ட் ஆஃப் த டே அகிலனுங்கிற ஒரு போலீஸு அவனும் ஒரு ஷார்ப்பான ஆள் அவனை அடித்து கொல்லாமல் கைது செய்யணும் அப்படின்னு தான் நினச்சான் பட் வந்து அது என்ன முடிவுங்கிறத டேரக்டர் சொல்லியிருக்கேன் என் தம்பி அது எனக்கு பிரச்சனை இல்லை நீங்கள் எப்படி போட்டு பார்த்தாலும் நான் பாசிட்டிவ்வாக தான் பேசுவேன் நேற்று வந்த இப்போது இதே மாதிரி தான் சிவகார்த்திகேன்னு கேட்டாங்க நான் நான் வந்து ஜட்ஜாக இருந்தேன் அவன் டான்ஸராக இருக்கேன்னு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை எனக்கு எல்லாருக்கும் கடவுள் அமைச்சு கொடுக்குற ஒரு ஜேர்னி தான் ஸோ நம்ம பாசிட்டிவாக அடுத்தவங்கள பார்த்து போடாமல் நம்மளுக்கு கொடுத்ததுக்கு நம்மளுக்கு நன்றி சொல்லி கரெக்டாக இருந்தோம்னாலே நம்ம லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கலாங்கிறது தான் வந்து

இல்லை சார் அதெல்லாம் ஒன்றுமே நடக்கல ஆக்சுவலாக வந்து சுமந்த் நடிக்கிறது ஃபஸ்ட்டே எனக்கு தெரியும் டேரக்டர் வந்து லேட்டாக நானே இந்த ரோல் பண்ணிடுறேன் சார் ஃபஸ்ட்டு ரெண்டு சீன் தான் அப்படின்னு சொல்லும்போது கூட நான் கேட்டேன் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கியா அப்படின்னு கேட்கும்போது பண்ணிடலாம் சார் ரெண்டு சீன் தானே சார் நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லும் போது நல்லா ஹோம்ஒர்க் பண்ணி ரியர்ஸ் பண்ணி தான் பண்ணாப்பில்ல நல்லா பண்ணியிருக்காப்புல அது இல்லோ இல்லை ஒரு ஆசை முதல் படம் டைரக்ட் பண்ணுற மாதிரி ஒரு படம் நடிக்கணும்னு குட்டி குட்டி ரோல் நிறைய படத்தில் நடிச்சிருக்கேன் அப்படின்னா நம்ம படம் ஃபர்ஸ்ட்டு படம்ன்றது ஸ்பெஷல்ன்றதுனால ஒரு கேமியா பண்ணிடலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் எக்ஸ்டெண்டட் கேமியாவோ பண்ணிட்டேன் வேறு இல்லை உண்மையாக பேசணும்னா உண்மையாக சொல்லணும்னா நானும் நிறையா இயக்குனர்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன் பட் இந்த டீம் இந்த டேரக்ஷன் டீம் வந்து ரொம்ப ப்ரொஃபஷனலாக ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருந்தாங்க ரொம்ப டிசிப்ளினாக இருந்தாங்க அதனால தான் ஒரு ஒரு முப்பது நாள் ஷெடியூலை வந்து கொடைக்க விதவுட் எனி சேஞ்சஸ் லேக் இல்லாமல் ஒரு அஞ்சு நாள் எக்ஸ்டென்ட் பண்ணாமல் கரெக்டாக எடுத்து முடிச்சதுக்கு காரணம் இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக அந்த படத்துக்குள்ள ஒர்க் பண்ணாங்க ஆஸ் அ ஃப்ரெண்ட்ஸாகவும் கூட நின்றாங்க பட் ஃப்ரெண்ட்ஸு செகண்ட்ரி தான் ஒர்க் பண்ணும் போது ப்ரொஃபஷ்னலாக எல்லாமே தெரிஞ்சிருக்கா அப்படின்னு பார்க்கும் போது எல்லாருமே ரொம்ப வெல் அக்யூப்டாக ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருந்தாங்க இல்லை சார் அவருக்கு ஒரு சின்ன ஐடியா இருக்கு இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதை லீட் பண்ணலாங்கிறது தான் அரவிந்தோட ஐடியா படம் சரியா போடுவாங்களா first day அதெல்லாம் இருக்கு பட் சின்ன படம் இல்ல வெல்ல வந்து பெரிய படம் தான் இருக்கு இது இப்போ நம்ம வந்து கதை கேட்கும்போது தான் அதை பண்ணணுமா வேணாமான்னு யோசிப்போம் அதில் வந்து பதினஞ்சு கோடி படம்னா நம்ம அதை ஃபஸ்ட்டு கேட்க மாட்டோம் படம் கதை என்னங்கிறது கேட்டுட்டு இந்த டீம் எப்படி இருக்குது இதை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்களான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது அதே மாதிரி அவங்க சொன்ன பட்ஜெட் வந்து தேர்ட்டி ஃபைவ் டே தேர்ட்டி டேஸ் இன் கொடைக்கானல் டென் டுவெல் டேஸ் இன் சென்னை அதை வந்து பிளான் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாமே பண்ணி முடிச்சிட்டாங்க எனக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்து நீங்கள் கேட்குற மாதிரி பட் ரெண்டாவது நாளே நான் ரொம்ப தெளிவாயிட்டேன் இந்த டீம் வந்து இந்த விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணிவிடுவாங்க ஒரு நம்பிக்கையில் இருந்தேன் கவலையாக இருந்ததுனால தான் நானே ஒரு டான்ஸ் வீடியோ ப்ரொடியூஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கேன் இன்னும் ரெண்டு வாரத்தில் அதை வெளியாக்குறேன்